Now let's turn to Europe.
The heart of Brussels turned into a battleground. On
வணக்கம் நேயர்களே, நான் உங்கள் இயற்கையாளன் தவம் பேசுகிறேன். இதற்கு முன்பு ஒரு காணொளி போட்டிருந்தேன். நிலம் இலவசம், தரிசு நிலங்களை தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய தரிசு நிலங்களை விளைநிலங்களாக மாற்றுவோம் என்று. அதற்கு அந்த காணொளியை பார்த்துவிட்டு மிகப்பெரிய ஆஹ் ஆள்கள் எல்லாம் நமக்கு உதவி செய்ய காத்திருக்கிறார்கள், ஊக்கப்படுத்துகிறார்கள். எனக்கே மிகப்பெரிய மகிழ்ச்சி. சொல்ல போனால் இதுவரை மூன்று ஐஏஎஸ் அதிகாரிகள் தொடர்பு கொண்டு உங்களது முயற்சியை கைவிட வேண்டாம், இது நல்ல முயற்சி, தொடர்ந்து முன்னெடுங்கள். ஏனென்றால் இனி வரும் காலங்களில் விவசாயம்தான் மிகப்பெரிய புரட்சியாக மாறும். அதற்கு நம்மெல்லாம் என்னன்னா இன்னும் உள்ளூர் அரசியலை தான் பேசிட்டே இருக்கோம். நிறைய பேர் சொல்லுவாங்க, ஏப்பா எப்ப பார்த்தாலும் நீ உள்ளூர் அரசியலை பேசுப்பா, ஏப்பா உலக அரசியலுக்கு போற அப்படின்னு. நீங்க உலக அரசியலை தான் உற்று கவனிக்கணும். இப்ப நம்ம தமிழ்நாட்டுல இருக்கோம், எந்த மீடியாவிலையும் காண்பிக்காத முக்கியமான பத்து நாடுகளில் விவசாயம் விவசாயிகள் புரட்சி செய்து கொண்டிருக்கிறார்கள், போராடி கொண்டிருக்கிறார்கள். நம்ம நாட்டுல மாதிரி சாதாரணமா போட போராட மாட்டாங்க. நீங்க வீடியோக்கள் எல்லாம் பாப்பீங்க, பெரிய பெரிய டிராக்டரை ரோடு முழுக்க நிறுத்துவாங்க. அவங்களுடைய போராட்டம் இப்ப நடந்துகிட்டு இருக்கு ஒரு பத்து நாடுகள்ல. ஏன் விவசாயிகள் எல்லாம் போராடி கொண்டிருக்கிறார்கள் அப்படின்ற ஒரு அரசியல் நம்ம இங்க இருக்கக்கூடியவங்களுக்கு தெரியாது. தமிழ்நாட்டு அரசியல் அதை பத்தி தெரிஞ்சுக்கவே தேவையில்லை. தமிழ்நாட்டு அரசியலை தெரிஞ்சுக்கிறதுனாலையும் தமிழ்நாட்டு அரசியலுக்கு பின்னாடியே அலையிறதுனாலையும் இளைஞர்கள் உலக அரசியலை தெரிஞ்சுக்கிறது இல்லை. இங்க இருக்கிற அரசியல் என்ன நானே சொல்றேன், நீங்கள் பத்து வருடம் தமிழ்நாட்டு அரசியலை உற்று நோக்கினாலும் மூன்றே மூன்று விஷயம்தான்: இலவசம், ஓட்டுக்கு பணம், ஐந்து வருட ஆட்சி, பல கோடி ரூபாய் ஊழல். இதுதான் நாற்பது வருடங்களான ஆட்சிகள் நடந்துட்டு இருக்கு இல்லையா? இனிமேலும் அப்படித்தான் இருக்கும். இந்த நாம் உலக அரசியலை பார்க்க வேண்டும். எனவேதான் நாம் உலக நியூஸ்களை எல்லாம் இப்ப பாக்குறது இல்ல. அதற்காக ஏன் விவசாயிகள் போராடி கொண்டிருக்கிறார்கள் உலகம் முழுக்க, அதே நிலைமை நமது நாட்டிற்கும் விரைவில் வரலாம் ஏன் என்ற ஒரு கேள்வியை உங்களிடம் வைக்கிறேன். எல்லாத்தையும் சொன்னோம்னா தேடுறது இல்லை. ஏன் உலகத்துல இருக்கக்கூடிய பெரிய பெரிய பத்து நாடுகளில் கீழே இருக்கக்கூடிய வீடியோ பார்ப்பீங்க, பிரம்மாண்டமாக விவசாயிகள் போராடி கொண்டிருக்கிறார்கள். அந்த போராட்டம் எதற்கு என்று, அதற்காக தான் நாம் இளைஞர்கள் அனைவரும், இந்தியாவில் இருக்கக்கூடிய தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இளைஞர்கள் அனைவரும் விவசாயத்தை கையில் எடுக்க வேண்டும். ஒவ்வொருவரும் விவசாயம் இப்போது விவசாயத்தில் இறங்கிவிட்டால் இனி ஒரு பத்தாண்டுகள் கழித்து மிகப்பெரிய பணம் ஈட்டக்கூடிய தொழிலாக விவசாயம் மாறும். அதுக்கும் ஒருங்கிணைந்த பண்ணை வைத்து விட்டால் கண்டிப்பாக நீங்கள் எங்களுடைய பயிற்சியின் மூலம் வருடத்திற்கு ஐந்து ஏக்கரில் பத்து லட்சம் உங்களால் சம்பாதிக்க முடியும்.
எனக்கு பாராட்டி ஊக்கப்படுத்திய நிறைய பெரிய பெரிய ஆட்கள் இருக்கிறார்கள், பெயர் சொல்ல முடியவில்லை. அவர்களுக்கெல்லாம் எனது வாழ்த்துக்கள். நிறைய பேர் என்னோட வாட்ஸ்அப் நம்பரை கண்டுபிடிச்சு அதுல இருந்து எனக்கு வாட்ஸ்அப் பண்ணி அதுக்கப்புறம் என்னோட பர்சனல் நம்பரை வாங்கி நிறைய உயர் அதிகாரிகள், ஐஏஎஸ் அதிகாரிகள், நீர் மேலாண்மை துறை அதிகாரிகள் அனைவரும் பேசினார்கள். அவர்களது ஊக்கம் மிக மகிழ்ச்சியாக இருந்தது. கண்டிப்பாக நான் இந்த முயற்சியை கைவிட மாட்டேன். முதலில் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பயன்படாத அனைத்து தரிசு நிலங்களையும் விளைநிலங்களாக மாற்றுவதே நமது நோக்கம். சேர்ந்து மாற்றுவோம் இளைஞர்களே, நம்மால் மாற்றத்தை உருவாக்க முடியும். நன்றி.